வணக்கம். முக்கிய செய்திகள். இந்த கல்வியாண்டின் இறுதிப் பணி நாள் வரும் 26ஆம் தேதியுடன் முடிவடைவதாக பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. மேலும் 24ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை பள்ளிகள் இயங்கும் என்று பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளது. பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளின்படி கடந்த 13ஆம் தேதி முதல் மாணவர்களுக்கான தேர்வுகள் முடிந்த நிலையில் 1 முதல் 9ஆம் வகுப்புகளுக்கு தற்போது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் 15, 16, 17ஆம் தேதிகளில் ஆசிரியர்கள் மட்டும் பள்ளிக்கு வர வேண்டும். 18, 19ஆம் தேதி ஆசிரியர்களுக்கு தேர்தல் பணி நாள். 20, 21ஆம் தேதி விடுமுறை. 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் கீழ் வகுப்புகளுக்கு அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் தேர்வு நடக்கும். 24ஆம் தேதி முதல் 4ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 24, 25, 26ஆம் தேதி வரை பள்ளிகள் செயல்படும். 26ஆம் தேதி இந்த கல்வியாண்டின் கடைசி பணி நாளாக அறிவிக்கப்படுகிறது. தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் தொடங்கப்பட்டுள்ளதால் மீன் விலை உயர வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 61 நாட்களுக்கு மீன்பிடி தடைக்காலம் அமலில் இருக்கும். சமையல் எரிவாயு சிலிண்டர் வழங்கும் உஜ்வாலா திட்டம் நீட்டிக்கப்படும் என்று பாஜக தேர்தல் அறிவிக்கையில் அறிவித்துள்ளது. எனவே சிலிண்டரின் அவர்களுக்கு அந்த உஜ்வாலா திட்டத்தில் பயனடைபவர்களுக்கு சிலிண்டர் விலையானது வெறும் 520க்கு கிடைக்கிறது. இது மேலும் நீட்டிக்கப்பட்டுள்ளதால் பெண்கள் மகிழ்ச்சி. ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் பொருட்களை மக்கள் வாங்காமல் இருந்து வருவதால் கடைகளில் தேங்கி கிடக்கிறது. இதை ஊழியர்கள் கள்ளச்சந்தையில் விற்றுவிடுகின்றனர். இதை தடுக்க ரேஷன் பொருட்கள் தேங்க விடாமல் திருப்பி அனுப்ப வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி ரேஷன் கடைகளில் ஏற்படும் இது மாதிரியான முறைகேடுகளை தடுப்பதற்காகவே TNPDS எனும் மொபைல் ஆப்பை உணவு வழங்கல் துறை அறிமுகம் செய்துள்ளது. இந்த ஆப் மூலம் தங்கள் பகுதியில் உள்ள ரேஷன் உணவுப் பொருள் இருப்பு, முந்தைய பரிவர்த்தனை உள்ளிட்ட விவரங்களை மக்கள் தெரிந்து கொள்ளலாம். தமிழகத்தின் மகளிர் உரிமைத் தொகை இந்த மாதத்திற்கான 1000 ரூபாய் இன்று அனைத்து பெண்களின் வங்கிக் கணக்கிலும் வரவு வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் பல்வேறு துறைகளை குறித்த ஒன்றிய அமைப்புகளின் புள்ளி விவரங்கள் அதன்படி 7 துறைகளில் தமிழ்நாட்டுக்கு இந்தியாவில் முன்னணி மாநிலம் என்பதை அந்த அமைப்புகளின் புள்ளி விவரங்கள் தெரிவித்துள்ளன என முதல்வர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களின் விடைத்தாள் திருத்தும் பணி நிறைவடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. வரும் மே 6ஆம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியாகிறது. திருச்சி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோயில் சித்திரை திருவிழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கிய நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் ஏப்ரல் 16ஆம் தேதி நடைபெறவுள்ளது. எனவே திருச்சி மாவட்டத்திற்கு அந்த ஏப்ரல் 16ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.